பொதுக்காலத்தினுடைய இருபத்தி மூன்றாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. ஓய்வு நாளாகிய இந்த நாள் இறைவனது அருளையும் ஆசிரையும் உங்களுக்கு பெற்றுத்தரட்டும். கேளுங்கள் இறை வார்த்தையை, ஆண்டவரை நாம் இணைந்து துதிக்க விழைவோம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வாக்கை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்போம்.
காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தைந்து, இறை திருவசனங்கள் நான்கு முதல் ஏழு முடிய. உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாலை நிலத்தில் நீரூற்றுகள் பீறிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும். கனல் கக்கும் மணல் பரப்பு நீர்த்தடாகமாகும், தாகமுற்று தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நாற்பத்து ஆறு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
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 ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுகின்றார்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
ஏழைகளாய் இருப்பவர்களை கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா? திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. என் சகோதரர் சகோதரிகளே, மாட்சிமிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். பொன் மோதிரமும் பளபளப்பான ஆடையும் அணிந்து ஒருவரும் அழுக்கு கந்தை அணிந்த ஏழை ஒருவரும் உங்கள் தொழுகை கூடத்தினுள் வருகிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நீங்கள் பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம் செலுத்தி அவரை பார்த்து, தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழையிடமோ அங்கே போய் நில் என்றோ அல்லது என் கால் பக்கம் தரையில் உட்கார் என்றோ சொல்கிறீர்கள். இவ்வாறு உங்களுக்குள்ளே வேறுபாடு காட்டி தீய எண்ணத்தோடு மதிப்பிடுகிறீர்கள் அல்லவா? என் அன்பார்ந்த சகோதரர் சகோதரிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். உலகின் பார்வையில் ஏழைகளாய் இருப்பவர்களை நம்பிக்கையில் செல்வர்களாகவும் தம் மீது அன்பு செலுத்துபவருக்கு வாக்களிக்கப்பட்ட அரசை உரிமை பேறாக பெறுபவர்களாகவும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா? ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஏழாவது பிரிவு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுகின்றவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவரது காதுகளிலே இட்டு உமிழ் நீரால் அவருடைய நாவை தொட்டார். பிறகு வானத்தை அன்னார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பிலே ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கின்றாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கின்றோம், ஊனமுற்றவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் இப்பொழுது மாற்றுத்திறனாளிகள் என்று அழைப்பு பெறுகின்றார்கள். ஊனம் என்பதை விட வேறு ஒரு ஆற்றல் பெற்றவர்கள். உடலிலே வலு குறைந்திருக்கலாம், ஆனால் அவர்களுடைய உள்ளமோ உரம் பெற்றிருக்கின்றது. இன்றைக்கு பல பேர் உண்டு இத்தகைய நிலையிலே கைகள் இல்லாது, கால்கள் இல்லாது, கேட்க இயலாது, பேச இயலாது, பார்க்க இயலாது, நடக்க இயலாது என்று இயலாத நிலையில் இருப்போர் இன்றைக்கு எண்ணற்ற மனிதர்கள் உண்டு. இயலவில்லை என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் சும்மா இருந்து வாழ்விலே சுகம் காண்பவர்கள் அல்ல. இயலாத நிலையில் இருக்கின்ற அந்த போராட்டத்தோடு கூட வாழ்க்கையை இன்றைக்கு போராடி சந்திப்போர் பல நூறு பேர் உண்டு என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ஊனம் என்பது உடலிலே இருந்தாலும் மனதிலே மிகப்பெரிய நல்ல ஆசீரை பெற்றவர்களாய் இன்றைக்கு எண்ணற்ற காரியங்களை செய்து உண்மையிலேயே ஆண்டவர் இவ்வளவு அற்புதங்களை, இவ்வளவு ஆசீர்வாதங்களை தந்திருக்கின்றோரா என்று கேட்டு பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு ஆண்டவருடைய மிகுதியான ஆசீரை பெற்ற மனிதர்களாக அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம், நாம் கேட்கின்றோம், உண்மையிலேயே வியப்பும் அடைகின்றோம்.
இந்த ஊனம் இல்லாத மனிதர்களாய் நாம் இருந்தாலும் ஊனமுற்ற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது சில நேரங்களிலே அவர்களை மனிதர்களாகவே மதிப்பது இல்லை இந்த சமூகம் என்பதுதான் உண்மை. ஆனால் மாற்றுத்திறனாளிகளும் மனிதர்களே, அவர்களுக்கும் மனம் உண்டு, அந்த மனமும் காயப்படும் என்பதுதான் உண்மை. எனவே இந்த மாற்றுத்திறனாளிகளையும் மனிதர்களாய் பாவிக்கின்ற மனம் நமக்கு வேண்டும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. காரணம் என்ன என்றால், இந்த மாற்றுத்திறனாளிகளையும் ஆண்டவர் மிகவே அற்புதமாய் ஆசீர்வதிக்கின்றார். யோவான் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தி நமக்கு சொல்லித் தருவது, இந்த பார்வையற்ற மனிதனாய் இவன் பிறந்திருக்கின்றானே, யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர் செய்த பாவத்தினால் இவன் இப்படி இருக்கின்றானா என்கின்ற அந்த கேள்வி எழுகின்ற பொழுது ஆண்டவர் மிகவே தெளிவாய் சமூகத்திற்கு சொல்லுகின்ற ஒரு உண்மையான செய்தி, இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, மாறாக ஆண்டவருடைய திருவுளம் இவன் வழியாக வெளிப்பட இவன் இவ்வாறு இருக்கின்றான் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். உண்மையிலேயே ஆண்டவர் இத்தகைய மக்கள் பால் அக்கறை கொண்டவராய் இருக்கின்றார். தன்னுடைய ஆற்றலை அளப்பரிய விதத்திலே இவர்களுக்கு தந்து இன்றைக்கு அவர்கள் வழியாக நாம் பல பாடங்களை கற்றுக்கொள்ளச் செய்கின்றார் என்பதுதான் உண்மை. பரந்த விரிந்த மனம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் பார்வை இல்லாதிருந்தாலும் இவர்கள் திடமாய் நடக்கின்றார்கள் என்பது உண்மையாயிருக்கின்றது. இவர்கள் எழுந்து நடமாட முடியாது இருந்து மற்றவர்களது உதவியை இவர்கள் நாட வேண்டிய சூழலிலே இருந்தாலும் இவர்களும் மனதளவிலே யார் யாருக்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டு பார்க்கின்ற பரந்த விரிந்த மனம் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். எத்தனை எத்தனையோ உதாரணங்களை நம்மால் சொல்ல முடியும் என்பதுதான் உண்மை. தென்காசிக்கு அருகிலே ஆய்க்குடி என்கின்ற அந்த கிராமத்திலே ஒரு மாற்றுத்திறனாளித்தான் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். பிறரிடது உதவியோடு தான் அவர் பயணப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை இருந்த போதிலும் தன்னை போல் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்ற இத்தகைய மாற்றுத்திறனாளிகளுடைய திறனை அறிந்து அதை ஊக்கப்படுத்தி அதை உற்சாகப்படுத்தி தட்டி கொடுத்து சமூகத்திலே அவர்களை வாழச் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விரிந்த நல்ல மனதோடு அவருடைய செயலாற்றலை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஆண்டவர் எவ்வளவு அற்புதமானவர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ளவே இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. சிந்திப்போம். மாற்றுத்திறனாளிகளும் மனிதர்களே, அவர்களுக்கும் மனம் உண்டு. அந்த மனம் காயப்படாதவாறு நாம் விழிப்போடு எச்சரிக்கையோடு நம்முடைய நடத்தையினாலும் நம்முடைய சிந்தனையினாலும் நம்முடைய சொல்லினாலும் நாம் எந்த விதத்திலும் அவர்களை ஊனப்படுத்தாது வாழ்வதுதான் உண்மையிலேயே நமக்கு சிறப்பு மிக்கது. அப்படி அந்த மனங்களை ஊனப்படுத்துகின்ற பொழுது ஊனமானவர்கள் அவர்கள் அல்ல, நாமே ஊனமானவர்கள். மனதளவிலே அந்த ஊனம் இருக்கின்றது என்று சொன்னால், மனிதனை மனிதனாய் பாவிக்க இயலாத ஊனம் நம்மில் இருக்குமேயானால் நாம் உண்மையிலேயே ஒரு கேடுகட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று தான் சொல்ல தோன்றுகின்றது. எனவே நம்மிடம் அத்தகைய ஊனம் இல்லாதவாறு உடலிலே இருக்கின்ற ஊனத்தை பெரிதுபடுத்தாது அந்த மனிதர்களும் இந்த சமூகத்திலே வாழ பிறந்தவர்களே, அவர்கள் வாழ்வதற்கு நான் ஒரு கருவியாய் இருப்பேனா என்கின்ற அந்த கேள்வியோடு ஆண்டவர் விட்டு சென்ற அந்த நல்ல அற்புதமான பணியினை தொடர்ந்து செய்து கரம் பிடித்து மான் போல துள்ளி குதித்து ஓட அவர்களை செய்வோம். பார்வையற்ற நிலையிலே இருந்தாலும் அவர்கள் பார்வை பெற்று ஒளி பெற்று வாழ்வதற்கு நாம் துணை நிற்போம். பேச இயலாது இருந்தாலும் உணர்வுகளை புரிந்து அவர்கள் சார்பிலே நாம் பேசி அவர்களை இன்புறச் செய்வோம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். இறைவனை இணைந்தே துதிப்போம். ஆமென்.